நீ அழிவாய், நீ அழிவாய். அமைதி பூங்காவா தமிழ்நாட்டில் பயங்கரவாத இஸ்ரேலின் திரைப்பட விழாவா, திரைப்பட விழாவா? தமிழக அரசே தடை செய். இஸ்ரேல் திரைப்பட விழாவை தமிழ்நாடு அரசே தடை செய். உலக நாட்டு மக்களே ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். பலஸ்தீன மக்களை பாதுகாக்க ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். போராட்டம் இது போராட்டம், தமுமுகவின் போராட்டம்.
நிலப்பரப்பிலே இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய மனித இன அழிப்பை, ஜெனோசைடை கண்டித்து இந்த மாபெரும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இஸ்ரேலுடைய அடாவடி நடவடிக்கைகளை பிரிட்டன், கனடா உள்ளிட்ட நாடுகள் கடுமையாக எதிர்த்திருக்கின்றார்கள். ஐரோப்பா யூனியனும் வேறு பல நாடுகளுடைய கூட்டமைப்புகளும் இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை விதிப்போம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். காசாவிலே பச்சிலம் பாலகர்கள் என்று கூட பாராமல் மக்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். கடந்த சில நாட்களில் மட்டும் 3000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே கொல்லப்பட்டு மக்களுக்கு நிவாரண முகாம்களாக செயல்பட்ட கட்டடங்கள்லாம் கூட தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வேதனை மிகுந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. உலகின் பல்வேறு நாடுகள் இஸ்ரேலுடைய இந்த கொடும் அராஜகத்தை கண்டித்து வரக்கூடிய சூழல்ல நமது இந்திய நாடு மத்திய அரசு, ஒன்றிய அரசு இது குறித்து மௌனம் சாதித்திருப்பது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இருக்கின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டார்கள். ஆனால் காந்திய தேசியத்தினுடைய இன்றைய ஒன்றிய அரசு பாலஸ்தீனத்தில் நடைபெற்று வரக்கூடிய இன அழிவை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளும் கண்டன குரல்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பொருளாதார தடையை விதிப்போம் என்று எச்சரித்த போதும் கூட ஒன்றிய அரசு, இந்திய அரசு எதுவும் சொல்லாமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சூழல்ல தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில தமிழ்நாடு இசைக்கல்லூரியில இஸ்ரேலுடைய திரைப்பட விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த வேதனையை தருகிறது. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது. சமூக நல்லிணக்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் பயங்கரவாத இஸ்ரேலினுடைய திரைப்படம், இஸ்ரேலுடைய கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய திரைப்பட விழா நடக்கக்கூடாது. தமிழக அரசு உடனே முன்வந்து இந்த திரைப்பட விழாவை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா,
நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கிறதுக்காக முதலமைச்சர் டெல்லி சென்றிருக்காரு.
எதிர்கட்சிகள் இதை விமர்சனம் பண்ணிட்டு வராங்க.
எதிர்கட்சிகளுக்கு விமர்சனம் பண்றதுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதியை மறுத்து வரக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக முதலமைச்சரே நேரடியாக சென்று நிதி கேட்பது தமிழ்நாட்டின் மீது உள்ள அவரது அக்கறையை வெளிப்படுத்துகிறது. அதை வரவேற்கிறேன்.
கடந்த 3 ஆண்டுகளா இல்லாத அக்கறை இந்த முறை மட்டுமே.
ஏனென்றால் 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நமக்கு வர வேண்டிய நிதியை மறுத்து வருகிறார்கள். பள்ளிக்கூட மாணவர்களுக்கு வர வேண்டிய நிதியை கூட மறுத்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நேரடியாக சென்று கேட்பது, ஒன்றிய அரசிடம் கேட்பது, நமது வரிப்பணத்தை வைத்துக் கொண்டு இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு எங்களுக்குரிய பங்களிப்பை தாருங்கள் என்று கேட்பது ஒரு முதலமைச்சருடைய கடமை. அதை தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சிறப்பாக நிறைவேற்றுவதற்காக டெல்லி செல்கிறார். அதை வரவேற்கிறேன். நன்றி, நன்றி.
அமலாக்கத்துறை ப்ரோ
மூவ்மெண்ட் என்று ஒரு காலத்திலே இருந்தது. அணிசேரா நாடுகள், அந்த அணிசாரா நாடுகளுடைய கூட்டமைப்பினுடைய மாநாடு டெல்லியிலே நடைபெற்ற போது அங்கு வந்த யாசிர் அரபாத்தை அன்று இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ஆலிங்கனம் செய்து வரவேற்ற நிகழ்வுகள் எல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பாரம்பரியம் மிகுந்த உறவு இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கின்றது. சாரி, இந்தியாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலே இருக்கின்றது.
அதனை தகர்க்கக்கூடிய வகையில பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய இந்த இன பேரழிவை ஒரு வார்த்தை கூட சொல்லாமல், ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்காமல் இந்தியா மௌனம் சாதிப்பது உலக அரங்கிலே இஸ்ரேல் எப்படி தன்னுடைய பயங்கரவாதத்தால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதே போல ஒரு நியாயமான நேர்மையான ஒரு அறிக்கையை கொடுக்காததற்காக வேண்டி இன்று இந்தியா தனிமைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த இஸ்ரேல் தனிமைப்பட்டு இருக்கின்றது என்று சொன்னேன். இன்றைக்கு பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் செய்து வரக்கூடிய பயங்கரவாதத்தை அனைத்து நாடுகளும் பெரும்பாலும் கண்டிக்கும் போது இந்தியா ஏன் கண்டிப்பதற்கு மறுக்கின்றது என்று பார்க்கும்போது பாஜகவை இயக்கக்கூடிய RSSக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பும் நட்பும் இருக்கின்றது. RSS காரர்களுக்கு இஸ்ரேல் பயிற்சிகளை கொடுத்திருக்கிறது. சிந்தனை ரீதியான பயிற்சிகள், ஆயுத ரீதியான பயிற்சிகள், இவையெல்லாம் பயங்கரவாத இஸ்ரேல் இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS அமைப்புக்கு தந்திருக்கின்றது என்பது யதார்த்தமான உண்மை. எனவே RSS ஐ மீறி நரேந்திர மோடியினால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை, RSS அடிமையாக தான் நரேந்திர மோடி செயல்பட்டு வருகிறார் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சூழல்ல நாம் பார்க்கின்றோம், காசாவில குழந்தைகள், முதியவர்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற மாட்டு வண்டி, கார்கள், ஸ்ட்ரெச்சர்களில் வைத்து கொண்டு செல்லும் போது அதனையும் தாக்கி குழந்தைகளை கொன்று ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரம். அதனாலதான் இதனை மிக தெளிவான ஒரு சொல் பிரயோகத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பயன்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் நடத்தக்கூடிய படுகொலைகள் அல்ல, இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஹோலோகாஸ்ட், இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஜெனோசைட் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தி இருக்கின்றோம். பள்ளிக்கூடங்கள் மட்டுமல்லாமல் இஸ்ரேல் உணவு பஞ்சத்தால் காசாவில இன்னும் அடுத்த சில மணி நேரங்கள்ல 100 அல்ல, 200 அல்ல, 2 நாட்களுக்கு முன்னால் ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி 14,000 குழந்தைகள் உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வளவு பெரிய கொடுங்கோன்மையை, இன அழிப்பை இஸ்ரேல் செய்து வருகிறது. இஸ்ரேல் ஒரு பக்கம் இப்படி செய்து வரக்கூடிய ஒரு நிலையில இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது? இன்றைக்கு சென்னையிலிருந்து வெளிவரக்கூடிய டிடி நெக்ஸ்ட் என்ற ஆங்கில பத்திரிகை மிக தெளிவாக அதை படம் பிடித்து காட்டுகிறது. இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் இன்று தங்களுடைய மோட்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய செயல் ஊக்கம், தன்னார்வம் இவற்றையெல்லாம் இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல்ல நாங்கள் காசாவை முழுமையாக கைப்பற்றுவோம். ஒரு காலகட்டத்தில் IDF என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்ஸ் காசாவிலே இருந்தது. 2005 வெளியேறிவிட்டார்கள். மீண்டும் காசா நிலப்பரப்பை நாங்கள் முழுமையாக கைப்பற்றுவோம் என்று சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பேசுகிறார். அவர் சொல்கிறார், இது ஒரு நாகரீகமான war of civilization over barbarism என்று சொல்கிறார். அதாவது காட்டுமிராண்டி தனத்திற்கு மாற்றான ஒரு நாகரிகமான யுத்தத்தை செய்கிறோம் என்று சாத்தான் வேதம் ஓதுகிறது என்று சொல்வார்கள். அதே மாதிரி இந்த நெத்தன்யாவு பேசியிருக்கிறார். ஆனால் உண்மை நிலை என்னவென்றால், உண்மையான நம்முடைய சமகாலத்தினுடைய காட்டு மிராண்டிகளாக இஸ்ரேல் தான் விளங்கி வருகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்படியான இஸ்ரேல் அதிபர் நெத்தன்யாவுக்கு உள்நாட்டிலேயே இன்று பயங்கரமான எதிர்ப்பு இருக்கிறது. நேர போவோம், காசா நிலப்பரப்பை முழுமையாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அங்கே சென்று போரை நடத்துவதற்கு இன்றைக்கு இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் ஆர்வத்தை இழந்து விட்டார்கள், ஊக்கத்தை இழந்து விட்டார்கள் என்று பல ஆங்கில நாளிதழ்களில் வரக்கூடிய செய்திகள் சொல்கிறது. பாலஸ்தீன மக்கள் என்றைக்கும் வீழ்ந்து விடக்கூடியவர்கள் அல்ல. எவ்வளவு தாக்குதல் நடந்தாலும் கூட வீறு கொண்டு எழக்கூடிய ஆற்றலும்
மன உறுதியும் செயல் ஊக்கமும் பாலஸ்தீனியர்களுக்கு உண்டு. இன்றைக்கு இங்கே சென்னையில இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாட்டின் அரசாங்கத்தின் சார்பில் நடத்தப்படக்கூடிய இசைக்கல்லூரியில வருகின்ற அக்டோபர் 29ஆம் தேதி தொடங்கி இஸ்ரேல் நாட்டினுடைய திரைப்பட விழாவை நடத்தப் போகிறார்கள் என்ற ஒரு அறிவிப்பு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அமைதி பூங்கா. நம்முடைய நாடு தமிழ்நாடு அமைதியையும் நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய பூமி. நம்முடைய தமிழ்நாட்டின் தலைநகரத்திலே இஸ்ரேலினுடைய கொடூர சிந்தனைகளினுடைய உருவாக்கமாக வரக்கூடிய திரைப்படங்களை நடத்துவது தமிழ்நாட்டுக்கே ஒரு தலைக்குனிவை, அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், உடனடியாக இந்த திரைப்பட விழாவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கருணையோடு இஸ்ரேல் மக்கள் பக்கம்தான் தமிழ்நாடு இருக்கின்றது என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில பாலஸ்தீனத்தின் பக்கம்தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள், பாலஸ்தீன மக்கள் பக்கம் உறுதியாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில இந்த இஸ்ரேல் திரைப்பட விழாவிற்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு நீண்ட நெடிய போராட்டம்.
மனித உரிமை போராளி ஐயா பேராசிரியர் அவர்கள் தலைமையிலே நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய சகோதரர்கள், சகோதரிகள், பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய காவல்துறை தோழர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாக துவா செய்கின்றேன். அருமை சகோதரர்களே, நாடு விடுதலைக்கு முன்பு ஆங்கிலேயர்கள் சென்னை, கல்கத்தா, மும்பை போன்ற நாடுகளுக்கு வர்த்தகம் செய்ய வந்தார்கள். வர்த்தகம் செய்ய வந்து கடைசியா நம்மை அடிமைப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட அடிமைப்படுத்தியவர்களை இந்த நாட்டிலே வாழக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கருத்து வேறுபாடை தூக்கி எறிந்துவிட்டு ஆங்கிலேயர்களை விரட்டி அனுப்பிவிட்டு தான் நாம் அந்த சுதந்திரத்தை பெற்றோம். அப்படி சுதந்திரத்தை பெற்ற பொழுது 95,300 தியாகிகள் உயிர் தியாகம் செய்திருக்கார்கள் என்று டெல்லியிலே அங்கே இந்தியா கேட் சுவரில் எழுதப்பட்டிருக்கின்றது. அதுல 61,395 முஸ்லிம்கள் சோத்துல எழுதப்பட்டிருக்கு வரலாறு இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது எதற்காக பதிவு செய்கிறேன் என்றால், இந்த நாட்டுடைய விடுதலைக்காக 61,395 உயிர் தியாகம் செய்த இந்த சமுதாய மக்கள் அங்கே பாலஸ்தீனத்தில் வாழக்கூடிய சகோதரிகள், சகோதரர்கள், குழந்தைகள் எல்லாம் அந்த கொடுமைக்காரன் இஸ்ரேல் நாட்டினால் படுகொலை செய்யப்படுகின்றான், படுகொலை செய்கின்றான். இன்று காலை நம்ம தமிழ்நாட்டுடைய ஊடகத்திலே ஒரு ஊடகம் போட்டு இருக்கின்றது. 2024 37,000 பேர் பெண்கள், குழந்தைகள் இஸ்ரேல் நாட்டால் படுகொலை செய்யப்பட்டு இருக்கின்றது என நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஊடகத்திலே செய்தி வந்திருக்கின்றது. ஆனால் உலக ஐநா உட்பட பல்வேறு நாடுகள் இதை கண்டித்திருக்கின்றன. ஐநா, பிரிட்டன், கனடா, பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகள் கண்டித்திருக்கின்றது. ஆனால் இந்த நாட்டுக்காக பாடுபட்ட இஸ்லாமியர்கள் பாடுபட்டோம். இந்த நாட்டை எல்லோருக்கும் பங்கு இருக்கு. ஆனா அதிகமான உயிர் தியாகம் பண்ணோம். ஆனா இந்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது. இவர்கள் இந்திய அரசு உள்பட இந்த மக்களை படுகொலை செய்யக்கூடிய, பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்யக்கூடிய அந்த அயோக்கிய இஸ்ரேல் ஆட்சியாளர்கள் அனைவர்களும் இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடிய நிலை உருவாகும். அருமை சகோதரர்களே, ஒரே ஒரு ஆஸ்பத்திரி அங்கே இருந்தது, அதையும் நேற்று இடித்து விட்டார்கள் என்று பிபிசி செய்தி காலையிலே போடுகின்றது. இதுதான் நிலையாக இருக்கின்றது. ஆக இந்திய அரசு, நீங்க மோடி அவர்களே எச்சரிக்கை செய்ய வேண்டும், இஸ்ரேலை எச்சரிக்கை செய்ய வேண்டும். இஸ்ரேலை நீங்கள் எச்சரிக்கை செய்ய தவறினால் இந்த சமுதாயம் மனித இனம் இருக்கும் வரை உங்களை மறக்காது என்பதை தெரிவித்துக் கொண்டு ஐநா உட்பட ஒட்டுமொத்த நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்தும் இஸ்ரேல் இந்த களத்தில் இறங்கி இருக்கின்றது என்றால் இதற்கு ஒரே தீர்வு, இறைவா அந்த இஸ்ரேல் நாட்டுக்காரர்களுக்கு, இந்த அநியாயக்காரர்களுக்கு, அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு அல்ல, அநியாய ஆட்சி செய்கின்ற அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கி இறைவா என்று இறைவனை பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
முடியட்டும்,
முடியட்டும், முடியட்டும்.
இஸ்ரேல் கொடுமை முடியட்டும்,
இஸ்ரேல் கொடுமை முடியட்டும்,
இஸ்ரேல் கொடுமை முடியட்டும்,
இஸ்ரேல் கொடுமை முடியட்டும்.
அடுத்தபடியாக கண்டன உரையாற்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் தாம்பரம் யாக்கூப் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற மாபெரும் அமைப்பினுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் பேராசிரியர் அவர்களை, அத்தா குணகுடியார் அவர்களை உள்ளிட்ட கழகத்தினுடைய கட்சியினுடைய பல்வேறு கட்ட நிர்வாகிகளை, சகோதரர்களை, பாலஸ்தீனத்தினுடைய இந்த ஆர்ப்பாட்டம் தலைவர் குறிப்பிட்டது போல சென்னையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது, தொடர்ச்சியாக நடைபெறும். பாலஸ்தீனுடைய போராட்டத்தை ஏன் நாம் தொடர்ச்சியாக போராடுகிற வருகின்றோம் சொன்னால், உலக அரசியலை இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் சமுதாய மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நாம் நடத்தி வருகின்றோம். பாலஸ்தீனம் மட்டுமல்ல, இந்தியாவில் காஷ்மீர் மக்களுக்காக ஒரு போராட்டம் சைதாப்பேட்டையில் நடத்த வேண்டும் சொன்னால் அது நம்முடைய அமைப்பின் சார்பாகத்தான். இஸ்ரேலிய கொடிய நாடு, உலக வரைபடத்திலே தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்து கொண்டு ஐரோப்பா நாடுகளுடைய கள்ள குழந்தையாக செயல்பாட்டிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் கொத்து கொத்தாக பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தில் போராட்டம் காலையில ஒருவர் சொன்னார், லண்டனில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்களே, நீங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களை வைத்து நீங்கள் போராட்டம் நடத்தலாம் என்று சொல்லும் போது சொன்னோம், பாலஸ்தீனத்துக்காக மட்டும்தான் லண்டனில் போராடி கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் இந்தியாவில் நாங்கள் தினந்தோறும் போராடி கொண்டிருக்கின்றோம், காலையில் ஒரு இடத்திலே மாலையில் ஒரு இடத்திலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தி அவரிடத்திலே சொன்னேன். அதே போலதான் இஸ்ரேலில் ஒரு நாடு இந்தியாவுடைய நட்பு நாடு. தமுமுக சார்பாக பரமக்குடியில் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது சங்கிகள் இஸ்ரேல் ஒன்றிய அரசுக்கு நெருக்கமான நாடு, இந்தியாவுடைய பயங்கரவாதிகளுக்கு நெருக்கமான நாடு, அதாவது RSS உடைய சங்கிகளுக்கு நெருக்கமான நாடு என்று சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை மனு வைத்திருக்கின்றார். வரலாறு தெரியாத சங்கிகள் இப்படிப்பட்ட புகாரை கொடுத்திருக்கின்றார்கள். இந்தியா என்று சொன்னால் பாலஸ்தீனம், பாலஸ்தீனம் என்று சொன்னால் இந்தியா. மூன்றாவது புனித இல்லமாக இருக்கக்கூடிய யாத்திரிகளுக்கு அங்கு இந்தியர்களுக்காக ஒரு இடத்தை ஒதுக்கி தந்து கட்டி தந்தவர்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள்.
இந்தியாவில் தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். தலைவர் பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தினுடைய பங்கு என்ற தலைப்பு பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தினுடைய புத்தகத்தில் இருக்கின்றது. தொடர்ச்சியாக போராட்டம். இந்தியா தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்காக ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் தான் காந்தி அவர்கள் இஸ்லாமிய மக்களை ஒன்று திரட்டுவதற்காக, விடுதலை போராட்டத்தை முன்னிலைப்படுத்தி இஸ்லாமிய மக்களை உசுப்பேற்றுவதற்காக நான் நாடு விடுதலை அடைந்தால் கலிஃபா உமருடைய ஆட்சியை அமல்படுத்துவேன், இஸ்ரேல் ஒரு நாடு உருவாகினால் அது ஒரு பயங்கரவாத செயல் என்று சொன்னார். இப்படி ஒரு நிலையை இந்தியா தொடர்ச்சியாக இருக்கிறது. யார் வேணாலும் ஆட்சியில் இருக்கலாம், போகலாம். ஆனா இந்தியாவின் நிலைப்பாடு என்று சொன்னால் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவுதான். இது சங்கிகளுக்கு தெரியாத காரணத்தினால்தான் தொடர்ச்சியாக நம்முடைய அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்திய மக்களாக நின்று நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். 200 ஆண்டு கால விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறும்போது ஒரு பக்கம் இது போராட்டமாக நடைபெற்றது. மே 17 என்ற ஒரு நாளை குறிப்பிடுகின்றார்கள். மே 17 என்று சொன்னால் வேறு ஒரு அமைப்புடைய பெயர் அல்ல. பாலஸ்தீனத்துடைய பூர்வீக விடுதலை வேண்டும், பாலஸ்தீனத்துடைய பூர்வீக விடுதலை வேண்டும் வலியுறுத்துகின்றோம். இது மே 17 என்று பெயர் வைக்கின்றோம். அந்த பிரகடனத்தை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் என்று இந்தியாவிலிருந்து ஒலித்த மாபெரும் குரல்கள் தான் பாலஸ்தீனுடைய விடுதலை போராட்டம். அந்த போராட்டத்தை வழிநடத்தக்கூடிய அமைப்பாக நம்முடைய அமைப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சடங்கு போராட்டமாக நீங்க செலுத்த விடக்கூடாது. காலையில் ஒரு போராட்டம், மத்தியில் ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலையில் ஒரு இடத்துல உள்ளாட்சி உள்ளூரில் இருக்கக்கூடிய போராட்டம், மாலையில் பொதுவான ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. நேற்று ஒரு போராட்டம், முந்தானத்து ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் இஸ்லாமிய மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஒன்று விதிவிலக்கு அல்ல. தொடர்ச்சியாக நாம் போராடுவோம். தொடர்ச்சியாக போராடி பாலஸ்தீனத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கும் சேர்த்து விடுதலை பெறுவோம். சங்கியில் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கி இஸ்லாமிய நாடுகளின் பற்றி, மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய நாடுகள் பற்றி நல்ல உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசை நிறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அடுத்த கட்டமாக மத்திய சென்னை தெற்கு மாவட்டத்துடைய